ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعهم إلى يوم الدين. أما بعد، قال الله عز وجل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله مولانا العظيم. அருமையானவர்களே, ரமலானுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ரஜபுடைய மாதத்தை சந்தித்திருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆவை கொண்டு இந்த ரஜப் ஷஅபான் அல்லாஹ் தஆலா இதில் நமக்கு நிறைய பரக்கத்துகளை கொடுத்து ரமலானையும் அடையக்கூடிய பாக்கியத்தை தருவானாக என்கிற துஆவோடு, பொதுவாக ரஜப் என்று சொன்னால் மிஅராஜ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய இந்த விண்ணுலக பயணத்தை நினைவு கூறுவது உண்டு. இந்த சம்பவத்தை நாம் பல முறை கேள்விப்பட்டிருக்கிறோம், பல முறை நினைவுபடுத்தப்பட்டு இருக்கிறோம். எனவே மிஅராஜை தொட்டு இருக்கக்கூடிய, அதனால் இந்த உம்மத்துக்கு கிடைக்கிற சில படிப்பினைகள் என்ற தலையங்கத்துக்கு உங்களிடம் சில நிகழ்வுகளை, நாம் கடைபிடிக்க வேண்டிய சில ஒழுக்கங்களை சொல்வதற்கு நான் கடமைப்பட்டு இருக்கிறேன். பாருங்கள், ஆரம்பத்தில் ஓதி வசனத்தில் அல்லாஹு தாலா பெருமானாரை விண்ணுலகத்துக்கு அழைத்து சென்ற இந்த மேராஜுடைய பயணத்தை வர்ணிக்கிறான். அது முழுக்க முஅஜிசாத்தினுடைய வெளிப்பாடு. முஅஜிசா என்று சொன்னால் அற்புதங்கள். அற்புதங்கள் என்று சொன்னால் எப்படி விளங்குவது? முஅஜிசாக்களை குறித்து நம்முடைய உலமாக்கள் சொல்லி தருவாங்க. அல்லாஹுடைய செயலின் காரணமாக ஒரு நபி புறத்தில் இருந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத ஒரு காட்சி வெளிப்படுவது, இதற்கு பெயர் தான் அற்புதங்கள், முஅஜிசாக்கள். அது அல்லாஹுடைய குதிரத்தின் வெளிப்பாடு. அது நபியின் மூலமாக அல்லாஹ் வெளிப்படுத்துவான். ஹத் மூசா அலைஹிஸ்ஸலாம் குச்சியை தூக்கி கீழே போட்டாங்க. போட்டது மூசா அலைஹிஸ்ஸலாம், அதை மாற்றியது பாம்பாக அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. ஹத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறந்த உடலை பார்த்து சொன்னால் கும் பீதுனில்லாஹ், அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு உதவி கொண்டு எழுந்துன்னு சொன்னா எழுந்திருச்சிருவாங்க. வாரத்தை உபயோகித்தது நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஆனா உயிர் கொடுத்து எழுப்பியது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு. ஆக ஒரு நபியினுடைய வாசித்தா என்கிற ஒரு நிலையை கொண்டு அல்லாஹ் தன்னுடைய குதிரத்தை நடைமுறையில் சாத்தியமில்லாத ஒரு காட்சி வெளிப்படுத்துவதற்கு பெயர் தான் முஅஜிஸா, அற்புதங்கள். இந்த வகையில முஅஜிஸா என்பது ரெண்டு வகை இருக்குது. ஒன்று இல்மி ரீதியான முஅஜிஸா, இன்னொன்று அமலி ரீதியான அற்புதங்கள், முஅஜிஸாக்கள். பாருங்க, முன் சென்ற பல நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா பல அற்புதங்களை கொடுத்தான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு இந்த ரெண்டு வகையான அற்புதங்களையும் கொடுத்தான். இல்மி ரீதியான அற்புதங்களும் இருந்தது, அமலி ரீதியான அற்புதங்களும் உண்டு. நம்முடைய உலமாக்கள் சொல்லுவாங்க, இல்மி ரீதியான முஅஜிஸாக்கள்ல ரொம்ப உயர்ந்த முஅஜிஸா குர்ஆன். இந்த குர்ஆனை போன்று ஒரு அற்புதம் உலகத்தில் வேறு எந்த வஸ்துக்கும் கிடையாது. எல்லா விதமான ஆளுமைகளையும் குர்ஆனுக்குள் அல்லாஹ் பதிவு வைத்திருக்கிறான். இல்மி முஅஜிஸாக்களில் குர்ஆன் உயர்ந்தது. அமலி முஅஜிஸாக்கள் ரொம்ப மகத்தானதாக இந்த விண்ணுலக பயணத்தை சொல்லுவாங்க. இது முழுக்க மக்காவிலிருந்து பைத்துல் மக்தீஸ், பைத்துல் மக்தீஸிலிருந்து பெரு அல்லாஹ் தஆலாவை சந்தித்த அந்த காட்சி, இந்த பயணத்துக்கு தான் நாம் ஒட்டுமொத்தமாக முஅஜிஸா மிஅராஜ் என்பதாக சொல்கிறோம். நபியுடைய பயணம் ரெண்டு வகை. ஒன்று இரவு நேர பயணம். ஹத் உம்மு ஹானி ரலியல்லாஹு அன்ஹா வீட்டில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. ஹத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இரவோடு இரவாக பெருமானாரை மக்காவிலிருந்து பைத்துல் மக்தீஸுக்கு புராக் வாகனத்தில் அழைத்துட்டு போகிறார். நீண்ட வரலாறு நான் நினைவுபடுத்தியிருக்கிறேன், ஒரு நினைவூட்டலுக்காண்டி சொல்கிறேன். இரவோடு இரவாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் புராக்குங்கிற வாகனத்தில் அழைத்துட்டு போறாங்க. அந்த போகக்கூடிய நேரத்தில் நிறைய காட்சிகள் எல்லாம் பார்க்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இந்த பயணத்தின் போது முபாரக்கான நெஞ்சு பிளக்கப்பட்டது. அவர்களுக்கு முன்னால் எல்லா நபிமார்களும் சமர்ப்பிக்கப்பட்டாங்க, எல்லோருக்கும் இமாமத்து செய்தாங்க. அதனை தொட்டு அந்த பைத்துல் மக்தீஸிலிருந்து அல்லாஹ்வுடைய அர்ஷை நோக்கி புறப்பட்டாங்க. இதற்கு உரூஜ் மிஅராஜ் என்பதாக சொல்கிறோம். இந்த பயணத்தின் போது 7 வானத்தில் கடந்து போனாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு வானத்திலும் இருந்த பிரத்யேகமான நபியை சந்தித்தாங்க, அவர்களோடு கலந்துரையாடினாங்க. முதல் வானத்து ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்க. அங்க வலது பக்கம் ஹஜ்ரத் ஆதம் வலது பக்கத்துல நல்லோருடைய ஆன்மாக்கள், இடது பக்கத்துல தீயவருடைய ஆன்மாக்கள் இருப்பது எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் பார்த்தாங்க. இரண்டாவது வானத்துக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அழைத்துட்டு போறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் சந்திக்கிறாங்க. மூன்றாவது வானத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம். ஒவ்வொரு வானத்திலும் பிரத்யேகமான நபி இருக்கிறாங்க. நான்காவது வானத்து ஹஜ்ரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், ஐந்தாவது வானத்துல ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், ஆறாவது வானத்துல தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறான். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் பெருமானாருக்கு நடந்த அந்த உரையாடல் வரலாற்று ரொம்ப ரம்யமானது. இப்ப சொன்ன நேரங்கள் பத்தாது. இப்படி ஒவ்வொரு வானத்திலுமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நபிமார்களை பார்த்தாங்க. கடைசியாக ஏழாவது வானத்துல தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை சந்திக்கிறாங்க. இதனை தொட்டு அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு சொர்க்கம் காமிக்கப்பட்டது. சித்ரத்துல் முன்தஹாங்கிற பகுதிக்கு கொண்டு போய் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விட்டாங்க.
அதுமல்லாமல் பைத்துல் மஅமூர், எப்படி உலகத்துல காபாவை மக்கள் தவாஃப் செய்யறாங்களோ ஒரே நேரத்தில் 70,000 மலக்குகள் அந்த காபாவை தவாஃப் செய்து கொண்டே இருக்கிறாங்க. ஒரு நேரத்தில் நுழைந்தவர்கள் அடுத்து ஒரு தவாஃப் கூட முடிக்கல. இவ்வளோ பெரிய கூட்டம் பைத்துல் மஅமூரில் தவாஃப் செஞ்சு கொண்டு இருக்குது. அது அல்லாஹ்வுடைய அரிசிக்கு நேர் பகுதியில் இருக்குது. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்கிறாங்க. கடைசியாக தான் தொழுகைங்கிற வணக்கம் கொடுக்கப்பட்டு உலகத்தை சந்திச்சாங்க. இதனுடைய சாராம்சம் தான் நாம் விண்ணுலக பயணம் என்பதாக சொல்கிறோம். இந்த மிஅராஜ் என்பது முழுக்க முஅஜிஸாவுடைய வெளிப்பாடு. அல்லாஹ் தன்னுடைய குதிரத்தை நபியின் மூலமாக சாத்தியமே படாது என்கிற கூற்றுக்கு நேர் எதிர்மறையாக நிகழ்த்தி காட்டி அற்புதங்கள். எனவே இந்த மிஅராஜ் என்பது ஒவ்வொரு ரஜபுடைய மாதத்திலும் நான் நினைவுபடுத்துவதுண்டு. மிஅராஜ் எப்ப நடந்ததுங்க? அறிஞருடைய காலத்துல நிறைய இஹ்திலாஃப் இருக்குது, கருத்து வேறுபாடு இருக்குது. அது ஆண்டுகள் ரீதியாகவும் கருத்து வேறுபாடு உண்டு, மாதங்கள் ரீதியாகவும் உண்டு. நான் வரலாற்று ஆசிரியர்கள் இது ஒன்று உறுதியா சொல்றாங்க, மிஅராஜ் என்பது நபியுடைய ஹிஜ்ரத்து பயணம் சமீபிப்பதற்கு முன்னால் நடந்தது. அதாவது மக்காவுடைய கடைசி காலகட்டம். அந்த நேரத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து விண்ணுலக பயணம் புறப்பட்டார்கள் என்பதாக இந்த வரலாற்றை சொல்லி முடிப்பாங்க. நான் சொல்ல வருவது, இந்த மிஅராஜை தொட்டு அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்திற்கு நிறைய பாடங்களை வைத்திருக்கிறான், நிறைய படிப்பினைகளை வைத்திருக்கிறான். பெருமானாருடைய ஒவ்வொரு நகர்வுமே இந்த உம்மத்திற்கு உஸ்வா, இந்த உம்மத்திற்கு ஒரு சிறந்த வழிகாட்டி, ஒரு சிறந்த முன்மாதிரி. அந்த வகையில நீங்க இந்த விண்ணுலக பயணத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா பெருமானாருடைய முஅஜிஸாவுடைய வெளிப்பாடு உம்மத்திற்கு நிறைய பாடங்கள் சொல்லித்தரப்படுது. மிக குறிப்பாக இந்த விண்ணுலக பயணத்தை தொட்டு ஒரு முஸ்லிம் படிப்பினை பெற வேண்டிய இரண்டு முக்கியமான விஷயங்களில் ஒன்று, அவன் தன் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய உச்சத்தை சந்தித்தாலும் பணிவை விட்டுறக்கூடாது. பணிவு, அந்த அடக்கம், அந்த தன்னடக்கம் சொல்றோம் பார்த்தீங்களா, இந்த பண்பை விட்டு தூரமாக்க கூடாது. இரண்டாவது, வாழ்க்கையில் எந்த நிலை வந்தாலும் சரி, அது வியாதியாக இருந்தாலும் ஆரோக்கியமா இருந்தாலும், கடன் பிரச்சனையாக இருந்தாலும் செல்வத்தில் இருந்தாலும் சரி, பயணத்தில் இருந்தாலும் வீட்டில் இருந்தாலும் சரி, தொழுகையை நாம் விட்டுறக்கூடாது. ரெண்டு விஷயம்தான் மிக முக்கியமான பாடம் இந்த மேராஜை தொட்டு அல்லாஹ் தஆலா நம்ம கற்றுக் கொடுக்கிறான். இதுல முதலாவது தவாது என்கிற பணிவு, அடக்கத்துடைய இந்த குணம் வெளிப்பாடு. பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்திருந்தா கர்வத்தோடு நடந்திருக்கலாம், நெஞ்சு நிமிர்த்தி நடந்திருக்கலாம். அவங்க அகிலத்திற்கான அருட்கொடை, நபிமாருடைய தலைவர், உலகத்தில் இருக்கும்போது அல்லாஹ்வுடைய அரிசிக்கு போயிட்டு வந்தவங்க. ஆனா அந்த நபியுடைய வரலாறு எடுத்து பாருங்க, வாழ்க்கை எவ்வளவு பெரிய உச்சத்தை சந்திச்சாங்க. ஆனா எந்த நிலையிலுமே பணிவு தங்களை விட்டு தூரமாறது விரும்ப மாட்டாங்க. எல்லா நிலைகளிலும் பணிவை தான் முதல்ல நிறுத்தினாங்க. இந்த மேராஜ் நமக்கு இதை தான் கற்றுத்தருது. நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை பெரிய உயர்வுகளை சந்தித்தாலும் நாம் நம்முடைய பணிவுகளை விட்டு தூரமாயிடக்கூடாது, தன்னடக்கத்திலிருந்து தூரமாயிடக்கூடாது. ஃபத்ஹை மக்கா ஹிஜ்ரி 8ல படை சூழ அந்த மக்கமா நகரத்தை வெற்றி கொள்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை இன்று கிதாபில் எழுதப்பட்டிருக்குது. வ நஸர அப்தா, தன் அடிமைக்கு அல்லாஹ் உதவி செஞ்சான்னு சொன்னாங்க. நான் பெரிய மன்னர், பல திட்டங்கள் தீட்டி இந்த வெற்றி, எந்த வார்த்தை உபயோகிக்கல. ஒரு அடிமைக்கு அல்லாஹ் உதவி செய்தான், தன்னை ஒரு அடிமையாக மக்கா வெற்றி கொள்ளும் போது சொன்னான். ஒரு சந்தர்ப்பத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. இன்னொரு மாணவர் வந்துடுறாரு. வந்தவர் கேட்கிறார், அல்லாஹ் உங்களிடத்தில் கேட்க சொல்லியிருக்கிறான், உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் கொடுத்து நபியாக இருக்க விருப்பப்படுறீங்களா, அல்லது ஒரு அடிமையாக அல்லாஹ்வுக்கு ஒரு அத்தியத்தை வெளிப்படுத்தும் விதத்துல ஒரு அடிமையாக இருந்து ரசூலா இருக்க விருப்பப்படுறீங்களா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை தான், நான் அப்தன் வ ரசூலா, நான் அடிமையாகவும் இருக்கணும், தூதுவராக இருக்க ஆசைப்படுறேன். எல்லா நிலைகளிலும் பெருமானார் தன்னடக்கத்தை தான் வெளிப்படுத்தினாங்க. சஹாபாக்கள் அப்படித்தான் உருவாக்கினாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வளவு பெரிய ஜலீல் கத்ர் சஹாபி. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பேரை கேட்டா கூட உள்ளத்துல ஒரு திடுக்கம் வரும். அவ்வளோ கதிரத்து படுத்தவங்க. அல்லாஹ் அவ்வளோ பெரிய ஆற்றல வல்லமை கொடுத்தான். ஒரு மதீனாவுல பெருமாள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல கடுமையான வெயில், மதீனாவுக்கு வெளிப்புறத்தில் இருக்கிறாங்க. தன்னுடைய ஆடை எடுத்து தலைமையில போர்த்தி கொள்றான். கடுமையான வெயில். ஒட்டகத்துல ஒரு சின்ன பையன், ஒரு சிறார் அந்த ஒட்டகத்துல பயணித்து போகிறாரு. அவரை பார்த்து கேட்கிறாங்க, உன்னுடைய ஒட்டகத்துல என்னை ஏற்றிக் கொள்கிறாயா, மதீனாவில் உள்ள போய் விட்டா போதுங்கிறார். அப்ப அவர் விளங்கிட்டாரு, கேட்பது யார்? அமீருல் முஃமினீன், இஸ்லாமிய ஜனாதிபதி. சொல்றாரு, அமீருல் முஃமினீன், முஃமினுடைய தலைவரை நீங்க என்னுடைய ஒட்டகத்தில் ஏறுங்கிறார். ஹஜ்ரத் உமர் சொன்ன வார்த்தை, இந்த வார்த்தையை நான் விரும்பலைன்னா, இந்த வார்த்தையை சொல்லி நான் உங்களுடைய ஒட்டகத்தில் இருக்க விரும்பலைன்னாங்க. அப்ப அந்த சிறார் அந்த வார்த்தையை தவிர்க்கிறார். மேலே ஏறி உட்கார்றாங்க. அப்ப அந்த சிறார் சொல்றார், நீங்க முன்னாடி உட்காருங்க, நீங்க இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி, நீங்க முன்னாடி உட்காருங்க, நான் பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறேன். ஹஜ்ரத் உமர் நான் சொன்ன வார்த்தை தான், சாஹிபு தாப்பா அஹக்கு பிசத்ரிஹா, ஒட்டகத்துக்கு யார் உரிமையாளரோ அவர் தான் முன்னாடி உட்காருன்னு சொல்லி ஒரு சின்ன சிறார், வயதால் சிறியவரை முன்னாடி உட்கார வைத்து ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பின்னாடி உட்கார்ந்து வந்தாங்க. மதீனாவுக்குள் நுழையும் போது மக்களுக்கெல்லாம் ஆச்சரியம், ஒரு இஸ்லாமிய ஜனாதிபதி ஒரு சின்ன பையனுக்கு முன்னாடி உட்கார்ந்து வர்றதான் பார்த்தாங்க. நான் சொல்ல வருவது, வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய உச்சத்தை அடைந்தாலும் அந்த மேன்மக்கள் பணிவு தான் மேற்கொண்டாங்க. இந்த மேராஜ் அதை தான் நமக்கு உணர்த்துது. எவ்வளவு பெரிய நிலைகளை நீங்கள் சென்றாலும் இந்த பணிவை விட்டுடாதீங்க, பணிந்தவர்களை அல்லாஹ் உயர்வாக்குகிறார்.
பணிந்தவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அந்த தவாது என்பது அல்லாஹ் ரசூலால் பிரியப்படுகிற ஒரு தன்மை. இதுக்கு நேர் எதிர் மாற்றம் தான் கிபிர். கிபிர்னா என்னங்க? பெருமை. தன்னாலதான் நடக்குது, தான் இல்லாட்டி எதுவும் இல்லை எண்ணுவதும் கிபிர். தான் இல்லாவிட்டால் ஒரு காரியம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி அதிகாரம் துஷ்பிரயோகம் செய்வதும் கிபிர் தான். கிபிர்ல நிறைய வகைகள் உண்டு பாருங்க. யாரிடம் பெருமை வந்துருமோ அவரிடம் இருந்து முதலாவதாக ஹிதாயத்து தூரமாயிரும், நேர்வழி தூரமாயிரும். வரலாற்றை பாருங்க, ஷைத்தானிலிருந்து ஃபிரௌன் வரை யாரெல்லாம் வழிகெட்டு போனானோ எல்லாத்துக்கும் முன்னாடி கிபிர் தான் இருந்துச்சு. ஷைத்தான் சொன்னான், ஆதமை விட நான் பெரிய வேண்டாம். ஃபிரௌன் சொன்னா, உலகத்திலே நான் தான் பெரிய கடவுள் தான். எல்லாம் அந்த பெருமையுடைய வெளிப்பாடு தான், நான் தான் அப்படிங்கிற நிலைக்கு வந்தான். இந்த நிலை அவனை மல்ஊன் ஆக்கிருச்சு, அவனை சபிக்கப்பட்டவனாக, மர்தூதாக, விரட்டப்பட்டவனாக ஆக்கப்பட்டது. எனவே கிபர் என்கிற பெருமைங்கிறது ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்தில் அணு அளவு வரக்கூடாது. இது மார்க்கம் வலியுறுத்துது. யாருடைய உள்ளத்துல அணு அளவு பெருமை இருக்குமோ சொர்க்கத்திலிருந்து தூரப்படுத்தப்படுறார். பெருமைக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் தாங்க. எல்லாம் கொடுத்தது அல்லாஹ். இப்படி சொல்லுங்க, பெருமை வராது. என்னுடைய ஆரோக்கியம் அல்லாஹ் தான் எனக்கு கொடுத்தான், எனக்கான காசு செல்வங்கள் அல்லாஹ் தான் கொடுத்தான், என்னுடைய இந்த அழகு அல்லாஹ் தான் கொடுத்தான், எல்லாம் அல்லாஹ் கொடுத்தான். இந்த வார்த்தை சொல்லி பாருங்க, என்னாலதான் நடக்கிறது, நான் தான் செய்கிறேன், அந்த எண்ணம் தூக்கி எறியப்படும். உலகத்துல வாழும் பொழுது இந்த மேராஜ் நம்ம கற்றுத்தருது, தவாதுவை தேர்ந்தெடுங்க, பணிவை தேர்ந்தெடுங்க. இன்னொன்று விளங்கிக்கிங்க, யாரிடம் பெருமை வந்துடுமோ, யாரிடம் தன்னால்தான் என்கிற அந்த கர்ஜிக்கிற குணம் வந்துடுமோ, அல்லாஹ் அவரிடம் இருக்கிற அந்த ஞானத்தை விட்டு அவரை தூரமாக்கக்கூடும். எந்த விஷயத்தை கொண்டு பெருமை கொள்றோமோ அந்த விஷயம் அவரை விட்டு தூரமாக்கப்படலாம். 5 விஷயங்களால் பெருமை வருங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில 5 விஷயங்கள்ல பெருமை வரும். அதுல முதலாவது இல்ம், தான் படித்த கல்வி, அந்த கல்வியால் கிடைத்த பட்டங்கள், அதனால் அவர் அனுபவிக்கிற பதவிகள், அதிகாரங்கள், இதை கொண்டு ஒருவருக்கு பெருமை வரும். இரண்டாவதாக சொல்வார்கள், அவருடைய செல்வம், அவர் சேகரித்து வைத்திருக்கிற பேங்க் பேலன்ஸ், அவர் பயன்படுத்துகிற வாகனங்கள், இதை கொண்டு ஒருவருக்கு பெருமை வரும். மூன்றாவது ஹுஸ்னு ஜமால், அவருக்கு அல்லாஹ் கொடுத்திருக்க அழகு, ரம்யங்கள். சிலரை பார்ப்பதற்கு அழகா இருப்பாங்க. யாருக்கு அழகு அதிகம் இருக்கிறதோ உள்ளத்துல அவருக்கு ஒரு கர்வம் இருக்கும். இதெல்லாம் நான் சொல்வதல்ல, கிதாபுல உலமாக்கள் அனுபவ ரீதி எழுதியிருக்கிறாங்க. பெருமைகள் சில காரணங்களால் வரும். அதுல ஒன்று ஹுஸ்னு ஜமால், அழகா இருந்தா கொஞ்சம் பெருமை வரும். நாலாவதா சொன்னாங்க ஹஸ்பு நசப், அவருடைய ஹான்தான் பரம்பரை இருக்கு பார்த்தீங்கன்னா, யாருடைய பரம்பரை தெரியுமா? சொல்லுவாங்களா இல்லையா சில பேர், எங்க அத்தா, எங்களோட அத்தாவோட அத்தா யாரு தெரியுமா? இது பெருமையுடைய வெளிப்பாடு. தான் பயணித்து வந்த அந்த பாரம்பரியம் இது பெருமையிட்டு தரும். கடைசியாக சொன்னாங்க இபாதத், வணக்கங்களால் கூட பெருமை வரும். ஒருத்தர் அதிகம் தொழுகிறார், ஒருத்தர் அதிகம் குர்ஆன் ஓதுகிறார், அதிகம் தஸ்பீஹ் செய்கிறார், தவறல்ல. ஷைத்தானுடைய பெரிய மாற்றம் பெருமை போடுவான்.
நீ தான்ப்பா, உன்னை விட்டா யாரப்பா இது மாதிரி சொல்ல முடியும், உன்ன மாதிரி யார் அழகா ஓத முடியும். ஒவ்வொரு விஷயத்திற்குமே படிப்பினைகள் உண்டு. மிக முக்கியமாக இந்த 5 காரியங்களால் ஒரு பெருமை வரும். இந்த 5 காரியங்களையும் பெருமானாரோடு ஒப்பிட்டு பாருங்களேன், எல்லாமே இருந்துச்சு. நபியிடம் இருக்கிற இல்ம் உலகத்தில் யாரிடம் இருந்துச்சு? குர்ஆனுடைய இல்ம் நபிக்கு தான் இருந்துச்சு. அதே போல் நபியிடம் இருக்கிற செல்வத்தை விட உலகத்தில் யாரிடம் இருக்க முடியும்? மக்கா குறைஷிகள் எல்லாம் வந்து சொன்னாங்க, நீங்க இந்த பணியை மட்டும் விட்டுடுங்க, அல்லாஹ் பக்கம் அழைக்கிற இந்த வார்த்தையை விட்டுடுங்க, இந்த மக்காவுடைய கசானா கையில கொடுக்குறோம்னாங்க. மக்காவை நீங்க நிர்வகிக்கலாம், இல்லது வேற ஏதாவது சொத்து வேணும்னாலும் சொல்லுங்க, எழுதி வைக்கிறோம்டாங்க. நபி அந்த செல்வத்தை விரும்பல. நபியிடம் இல்லாத காசு இல்லை. நபி அவ்வளவு அழகானவங்க. ஹுஸ்னு ஜமால்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். ஹதீஸ்ல வருதா இல்லையா? ஜாபிர் இப்னு சமராங்கிற ஒரு சஹாபி இரவு நேரத்துல நிலவை பார்க்கிறாரு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறாரு. அவர் சொல்றாரு, நான் பல முறை இப்படி பார்த்த பிறகு என் உள்ளத்தில் இப்படிதான் தோன்றியது, இந்த நிலவை விட அல்லாஹ்வுடைய தூதருடைய முகம் அவ்வளவு பிரகாசமா இருந்துச்சு. நிலவு தோற்று போயிட்டது, ஆனா நபியுடைய முகம் எனக்கு சலிக்கலைன்றார். நபியுடைய உடலை அல்லாஹ் அப்படிதான் கட்டமைத்தான், இரவிலும் பிரகாசமா இருப்பான். இஸ்லா அலைஹிஸ்ஸலாம் கடும் இரவுல நடந்து போனாலும் வெளிச்சமா தெரிவாங்க. ஆக நபிகிட்ட இல்லாத அழகா ஹுஸ்னு ஜமால் நபிகிட்ட தான் இருந்துச்சு. நபியுடைய ஹஸ்பு நசப் எடுத்து பாருங்க, பாரம்பரியம் நபியுடைய வம்சத்தை போன்ற உலகத்தில் பெரிய வம்சம் யாரும் கிடையாதுங்க, மகத்தான வம்சம் யாரும் கிடையாது, பரிசுத்தமான வம்சம் யாரும் கிடையாது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, கிழக்கிலிருந்து மேற்கு வரை நான் பார்த்துட்டேன், அதாவது உலகத்தில் தோன்றிய எல்லா காந்தான்களையும் பார்த்துட்டேன், எல்லா பரம்பரையும் நான் பார்த்திருக்கிறேன். ஆனா உங்களுடைய இந்த பரம்பரை இருக்கு பாத்தீங்களா, இந்த பரம்பரை போன்று பரிசுத்தமான ஒரு பரம்பரை உலகத்தில் வந்தது கிடையாதுங்க. ஆக பரம்பரையாலும் காந்தானாலும் பாரம்பரியத்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்ந்தவர்கள், இபாதத்திலும் உயர்ந்தவங்க. நபியுடைய இபாதத்தில் யாராவது செய்ய முடியுங்களா? நபி மஹசூமுன் அனில் ஹதா, சிறிய பெரிய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டவங்க, அதை விட்டு தூரமானவங்க, பரிசுத்தமானவங்க. ஆனா கால் வீங்குற அளவுக்கு தொழுந்திருக்கிறாங்க. நான் சொல்ல வருவது, எதை கொண்டெல்லாம் பெருமை வருமோ அந்த அத்தனை சிஃபத்துகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்துச்சு. ஆனால் பெருமானார் இந்த உம்மத்து காட்டியது பணிவுதான். அப்தியத், நான் அல்லாஹ்வுடைய அடிமை. ஒரு அடிமை பெருமை கொள்வதற்கு என்ன இருக்க போகுது? இதுதான் முன்னாடி வைத்தாங்க. இந்த மேராஜுடைய பயணம் நமக்கு இதுதான் உணர்த்துது. வாழ்க்கையில எல்லா நிலைகளிலுமே பணிவை மேற்கொள்ளுங்க. நான் சொல்லுவதை போன்று பெருமை உள்ளத்துல வந்துருச்சுன்னு சொன்னா எதை கொண்டு பெருமைப்படுறோமோ அந்த நிஅமத் நம்மளை விட்டு தூரமாக்கப்படலாம். அல்லாஹ் பாதுகாக்கணும். பாருங்க, முஸ்தத்ரஃப் ஃபி குல்லி ஃபனின் முஸ்தத்ரஃப்னு சொல்லி ஒரு கிதாப் அதுல பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
ஒரு அழகான பெண், ஒரு இலாக்கால ஒரு பகுதியில் ரொம்ப அழகான பெண். அந்த பெண்ணுக்கு ஒரு பாரம்பரியம் மிக்க செல்வம் பொருந்திய ஒரு கணவனுக்கு நிக்கா செய்து தரப்படுது. ஒரு ஆணுக்கு நிக்கா செய்து தரப்படுது. ரொம்ப செல்வம் அவர்கிட்ட இருக்குது, அந்த இலாக்காவிலே ரொம்ப செல்வந்தர். அந்த பெண் தன்னுடைய சம்பவத்தை பதிவு செய்யறாங்க. நான் ரொம்ப அழகான பெண், என்னை திருமணம் செஞ்சு கொடுத்த இடங்கிறது ரொம்ப செல்வமோட இடம். நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஒரு சந்தர்ப்பத்துல உணவு சாப்பிடுறதுக்காண்டி நானும் என்னுடைய கணவனும் உட்கார்ந்து இருக்கிறோம். வாயில ஒரு மிஸ்கீன், ஒரு யாசகர் ஏதாவது இருந்தா கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. என் கணவனுக்கு சாப்பிடும்போது ஒருத்தர் யாசகம் கேட்கறத கேட்டு கோபம் வந்துருச்சு. கோபம் வந்து எழுந்து போய் அந்த யாசகரை கடுமையாக திட்டுறாரு, தள்ளி விட்டுறாரு. தன்னிடம் இருக்கிற செல்வத்தினுடைய ஒரு வெளிப்பாடு, அந்த பெருமையில நான் சாப்பிடும்போது வந்து கேட்பியான்னு சொல்லி அவர் தள்ளி விட்டுறாரு. காட்சி இதோட முடியல, காலங்கள் இப்படியே போகுது. எந்த செல்வத்தை கொண்டு அவர் பெருமை கொண்டாரோ அந்த செல்வம் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் பிடுங்க ஆரம்பித்தான். ஒரு நேரத்துக்கு ஒண்ணுமே இல்லாம போயிட்டாருங்க. இந்த பெரிய இலாக்காவில பெரிய செல்வந்தர் ஒண்ணுமே இல்லாம போயிட்டாரு. யார்கிட்ட வருமானம் இல்லையோ செல்வம் இல்லையோ அங்கு மனைவி இருக்க மாட்டாங்க. இந்த பெண்ணும் குலா வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்ப மனைவியும் போச்சு, காசும் போச்சு. இத்தாவுடைய காலம் முடிந்த பிறகு இந்த பெண் இன்னொரு நிக்கா செய்யறாங்க. ரெண்டாவது கணவன் நிக்கா செய்யறாங்க. குடும்பத்தில வாழ்றாங்க. அந்த சமயத்துல ரெண்டாவது கணவனோடு முதல் கணவன் நடந்த சம்பவத்தை போன்று உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. வாசல்ல ஒருத்தர் கேட்கிறாரு, ஃபக்கீர், நான் காலையிலிருந்து சாப்பிடல, ஏதாவது இருந்தா கொடுங்கன்னு சொல்லி. இப்ப என்னுடைய இந்த இரண்டாவது கணவர் தான் சாப்பிட்டு போன உணவு அப்படியே எடுத்து இதை போய் கொடுத்துட்டு வான்னு சொல்லி அனுப்புனார். முதல் கணவர் அப்படி நடக்கல, ரெண்டாவது கணவர் அப்படி நடந்தார். எல்லாத்தையும் எடுத்து போய் கொடுத்துட்டு வரும்போது அழுதுகிட்டே வந்தேன், என்னுடைய கணவர் கேட்டார், எதற்காண்டி அழுகிறார்? இப்ப அந்த பெண் சொல்றாங்க, யாசும் கேட்டவர்கிட்ட நான் போய் இந்த உணவு கொடுத்தேன் இல்ல, உணவு கொடுத்தவர் யாருன்னு கேட்ட என்னுடைய முதல் கணவர். நான் யாரோட முதல்ல வாழ்ந்தனோ அவர் தான் யாசகம் கேட்டு வந்தார், ஒண்ணுமே இல்லாம பரதேசி ஆயிட்டாரு. அவருக்கு என்ன தெரியலான்னு எனக்கு அவரை தெரியுதுன்னு சொல்லி அழுகிறாங்க. அழுதுட்டு அந்த பெண் சொல்றாங்க, அல்லாஹ் ஏன் அவருக்கு இப்படிப்பட்ட நிலை கொடுத்தான் தெரியலன்னு சொல்லிட்டு கடந்த சம்பவத்தை பதிவு பண்றாங்க. நாங்க ஒரு சந்தர்ப்பத்தில் இருக்கும்போது ஒருத்தர் யாசகம் கேட்டு வந்தாரு, அவருக்கு உணவு கொடுக்கலாம்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனா என்னுடைய கணவர் கோபத்தில் அந்த யாசகரை தள்ளி விட்டுட்டாரு, கொடுக்கல, பெருமை கொண்டாரு. இன்னைக்கு அல்லாஹ் இவரை ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டான்டாரு. இந்த சம்பவத்தை சொன்ன உடனே இந்த ரெண்டாவது கணவர் சொல்றாரு, எனக்கு ஒரு ஞாபகம் வருது, நீ யாரை தள்ளி விட்டேன்னு சொன்னாலே அந்த ஃபக்கீர் நான் தான். நான் யாசகம் கேட்டு வரும்போது உன்னுடைய முதல் கணவர் தள்ளி விட்டார்ல, அவர் நான் தான். நீ சொல்லுகிற அடையாளம், நீ சொல்லுகிற இடத்தை வைத்து பார்த்தால் எனக்கு நடந்த சம்பவம் எனக்கு நினைவு வருது, அது நான் சொன்னார். யோசித்து பாருங்க, வரலாறு எப்படி எல்லாம் மாற்றி அமைக்கிறான். ஒரு பக்கம் செல்வத்தை கொண்டு பெருமை கொண்டார், ஒண்ணும் இல்லாமல் விட்டார். ஒரு பக்கம் துரத்தப்பட்டார், அவருக்கு அல்லாஹ் அந்த முதல் மனைவி கொடுத்தான்.
நான் சொல்ல ஒரு அருமையானவர்களே, வாழ்க்கை எப்படி மாறும் தெரியாது. இன்னைக்கு நம்மிடம் இருக்கிற சில சில ஞானத்துகளை வைத்து பெருமை கொள்ளக்கூடாது. பெருமைங்கிறது மனிதனை பார்க்க அவனுடைய பார்வை உயர்வாக காட்டும், நான் மற்றவருடைய பார்வைகளில் மிருகங்களை விட கேவலமாக அமைக்கும். ஹதீஸுடைய அறிவிப்புல வரும். ஜும்மாவுடைய மேடைங்கன்னா அந்த வார்த்தையினால உபயோகிக்க முடியல. பெருமை ஒரு மனிதன் கொண்டான்னு சொன்னா அவன் நினைக்கிறான் எல்லாம் எனக்கு சல்யூட் வைக்கிறாங்க, சலாம் சொல்றாங்கன்னு சொல்லி உள்ளத்துல இவனை பத்தி அவன் திட்டிட்டு இருப்பான். இவன் இருக்கிறதுக்கு மௌத்தா போலாமேன்னு சொல்லுவான். ஏன்னா பெருமை அப்படிப்பட்ட காட்சி எதிரொலிக்கும். பெருமைக்கான முழு அதிகாரம் அங்கீகாரம் அல்லாஹ்விடம் மட்டும்தான். இது போன்ற சம்பவம் நமக்கு உணர்த்துவது, வாழ்க்கையில பெருமை மட்டும் கொண்டுறாதீங்க. எவ்வளவு பெரிய உச்சத்துக்கு போனாலும் சரி. அதான் நம்முடைய பெரியார்கள் சொல்லுவாங்க, ஆலிம்கள் அதிகம் அல்லாஹ் பயப்படுங்க, பொதுமக்களை விட ஆலிம்கள் அல்லாஹ் அதிகம் பயப்படுங்க. ஏன்னா உங்கள்கிட்ட அல்லாஹ் இல்மு கொடுத்திருக்கிறான், மார்க்கத்துடைய ஞானத்தை கொடுத்திருக்கிறான். இல்மு கிபரும் ஒரு அடிக்கடி மோதிக்கொண்டே இருக்கும். ஷைத்தான் ஏன் இவ்வளவு பிடிவாதம் பிடித்தாங்க? அவன்கிட்ட இல்மு இருந்துச்சு, அவன்கிட்ட கல்வி இருந்தாதான் படம் பிடித்தான். எனவேதான் சொல்லுவாங்க, எல்லா ஆலிம்களும் ஒரு ஷேக்மார்களோடு பையத்தாயிருங்க, உங்களை ஒரு பெரியார்களோடு உங்களை ஒண்ணுமில்லாம ஆக்கிக்கணுவாங்க. ஏன்னா பெருமை எந்த ரூபத்தில் வரும் தெரியாது. பெருமைங்கிறது எந்த ரூபத்தில் ஷைத்தான் வந்து கொடுப்பாங்கிறது தெரியாது. அல்லாமா இப்னு ஜசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி காயத்து நிஹாயா ஃபி தபகாத்தில் குர்ஆன்ங்கிற ஒரு கிதாப்ல ஒரு சம்பவத்தை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. பாருங்க, கூஃபா நகரத்துல ஒரு ரெண்டு காரிகள் அழகான துணியில குர்ஆன் ஓதக்கூடியவங்க. அவங்க கிராத்தை கேட்டு அப்படியே மெய் மறந்து நின்றுவாங்க. அந்த மாதிரி அழகான துணியில குர்ஆன் ஓதக்கூடியவங்க இமாம் கிசாயி, இமாம் யசீதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ரெண்டு பேருமே பெரிய பெரிய இமாம் தான். மன்னர் தொழுகைக்காண்டி பள்ளிக்கு வராரு, வந்து சொல்றாரு மக்ரிபு தொழுவைங்கன்னு சொல்லி. இமாம் கிசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மக்ரிபு தொழுவு வைக்கிறான். பாருங்க, பெரிய காரி, குர்ஆன் அழகான துணியில ஓதக்கூடியவர். மக்ரிப் தொழுவு வைக்கிறாங்க. மக்ரிபுடைய ரக்காயத்துல குல்யா அய்யுஹல் காஃபிரூன் சூரா ஓதுறாங்க. ஒரு சின்ன சூரா தான், குல்யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதுன் அப்படிங்கிற சூரா. அந்த சூரா ஓத பாக்குறாங்க, ஆனா அந்த சூரா வரமாட்டேங்குது, தடுமாறுது. இத்தனைக்கும் பெரிய காரி, சூரா வரமாட்டேங்குது. வேறு சூரா ஓதிட்டு மக்ரிப் தொழுகை முடிச்சிடுறான். முடித்த பிறகு அருகாமையில் யசீத், அவங்களும் ஒரு காரி தான், யசீத் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, அவங்கள்ட்ட ஒரு அவங்க மீது ஒரு விதமான ஒரு பொறாமை இருந்துச்சுன்னு வைங்களேன். சொல்றாங்க, இவ்வளவு பெரிய காரியா இருக்கிறீங்க, இந்த சின்ன சூறா உங்களுக்கு வரலையே அப்படின்னு ஒரு எள்ளி நகையாடுறாங்க. இதை கேட்டுட்டு இமாம் கிசாயி ரஹ்மத்துல்லாஹி அழுகுறாங்க, எந்த பதிலும் கொடுக்கல. இஷாவுடைய நேரம் வருது. அதே போல மன்னர் பள்ளிவாசலுக்கு வராரு. அந்த நேரத்துல மன்னர் வரும்போது தான் இகாமா சொல்லப்படும். மன்னர் வராரு, மக்ரிப்ல கிசாய் ரஹ்மத்துல்லாஹி தொழு வச்சனால இப்ப யசீத் ரஹ்மத்துல்லாஹி தொழு வைங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. இவங்களும் ஒரு காரி தான். இப்ப இவங்க இஷா ரக்காயத்தை போய் தொழு வைக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுறாங்க, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றாங்க. அடுத்தது வரமாட்டேங்குது.
மக்ரிப்ல இவருக்கு குல்யா காஃபிரும் வரலைன்னு சொல்லி எள்ளி நகையாடினாங்க. இவங்க தொழு வைக்கிறாங்க இஷாவுடைய நேரத்தை அல்ஹம் சூரா வரமாட்டேங்குது. அல்ஹம் சூரா எடுத்து கொடுக்க லுக்குமா எடுத்து கொடுக்குறாங்க, அந்த அல்ஹம் சூரா வரமாட்டேங்குது. தடுமாறி தொழுகு முடிக்கிறாங்க. தொழுகு முடித்த பிறகு இமாம் கசாய் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, இதுதான் வாழ்க்கையுடைய யதார்த்தம். அல்லாஹ் தாலா நாடாமல் ஒரு நியாமத்தை அனுபவிக்க முடியாது. அல்லாஹ்வுடைய ஃபதுல் இல்லாமல், கருணை இல்லாமல், இரக்கம் இல்லாமல் குர்ஆனுடைய ஒரு லப்ஸை கூட ஓத முடியாது. நான் பெரிய காரி, நான் பெரிய ஆலிம், நான் பெரிய பதவியில் இருக்கிறேன், நான் இப்படி பார்த்தேன்னா அதெல்லாம் நடக்கும், எதுவும் நடக்காதுங்க. அல்லாஹ்வுடைய ஒரு பிடி நரம் லேசா இப்படி இழுத்துட்டான்னா எனக்கான பேர் வேறு. நான் நல்லா நடமாடனா என்னை எல்லாரும் பேர் சொல்லி கூப்பிடுவீங்க. நான் கொஞ்சம் தலையெல்லாம் பிறந்து விட்டு சட்டையெல்லாம் கிழிச்சு போட்டு ரோட்டு நடந்தேன்னா என் பேர் போட மாட்டேங்க, அதுக்கு வேற பேர். இது அல்லாஹ் கொடுத்த நியாமத். அந்த நியாமத்திற்கு நாம் நன்றி செலுத்தணுமே தவிர அதற்கு நாம் நேர்மறையை கிபிறு கொள்வோம் ஆனால் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆபத்தை சந்திப்போம். இந்த மேராஜ் அதுதான் நமக்கு உணர்த்தது. வாழ்க்கையில் எப்படிப்பட்ட உச்சத்தை அடைந்தாலும் பணிவை மேற்கொள்வதை விட்டு தூரமாகிறாங்க. எல்லா நிலையிலும் சொல்லுங்க, எனக்கு இந்த ஆரோக்கியத்தை அல்லாஹ் தான் கொடுத்தான், எனக்கு மனைவி குழந்தைகளை அல்லாஹ் தான் கொடுத்தான், எனக்கு வாகனத்தை அல்லாஹ் தான் கொடுத்தான், படுத்தா தூங்குறேன், எந்திரிச்சா ராகத்தா இருக்கிறேன், அல்லாஹ் தான் நடாத்துறான், அல்லாஹ் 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 சொல்லி பாருங்க, நான் நான் நான்கிற எண்ணம் தூரமாகும். அது சொல்லல அப்படின்னு சொன்னா, வாழ்க்கையில கற்களைன்னு சொன்னா, நான் தான் செய்யறேன், நான் தான் செய்யறேன், நான் தான் செய்ய சொல்லிக்கிட்டே இருப்போம். ஒரு நேரத்துல உங்களை மற்றவர்கள் குளிப்பாட்டு நிலைக்கு போயிடுவோம். அப்ப நம்ம எதுவுமே செய்ய முடியாதா இல்லையா? விளங்குவதற்காண்டி சொல்றேன், நல்லா மன்னிக்கணும். வாழ்க்கை நாம் வாழும் பொழுது பணிவு மேற்கொள்ளுங்க. இந்த மேராஜில் மிக முக்கியமான படம் இதுதான். இரண்டாவது, மேராஜுடைய பயணத்தை தொட்டு கிடைக்கக்கூடிய படிப்பினை தொழுகை. இந்த தொழுகை குறித்து மிக நீண்ட விளக்கங்கள் நான் உங்களிடம் சொல்லியிருக்கிறேன். ஒரே ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கிறேன் பாருங்க. தொழுகை விட்டு தூரமாகிறாதீங்க. உங்களுக்கு விரும்புறீங்களோ விரும்பலையோ நீங்க தொழுதுதாங்க ஆகணும், நீங்க தொழுதுதான் ஆகணும். இது அல்லாஹ் ஏற்படுத்திய சட்டம். இது எனக்கு விருப்பம் இருக்குது, விருப்பம் இல்லை, கஷ்டமா இருக்குது, எனக்கு சந்தர்ப்பம் கிடையாது, எதுவுமே சொல்ல முடியாதுங்க. ஒரு ராஜா நினைச்சாருன்னா ஒரு கீழே இருக்கக்கூடிய பிறகு எது வேணா செய்ய முடியும். போய் தண்ணிக்குள்ள குதினா குதிச்சுதான் ஆகணும். தண்ணிக்குள்ள குதிச்சாலும் மௌத்து தான், இல்ல மாட்டேன்னு சொன்னாலும் மௌத்து தான். இதுதான் அல்லாஹ்வுடைய சட்டம். நமக்கு நினைக்கலாம் தொழுது கஷ்டம் சொல்லி, கஷ்டம் இல்ல ராஹத், கஷ்டம் இல்ல நிஅமத். ஒரு பிரயாணி பயணத்தின் போது டைமை பார்க்கிறாரு, இந்த பஸ்ல ஏறணும்னா தொழுக முடியாது, தொழுதோம்னா பஸ்ல ஏற முடியாது நினைக்கிறாரு. பஸ் போனா பரவாயில்ல தொழுகலாம்னு சொல்லி தொழுதுறாரு. கொஞ்ச நேரத்துக்கு தகவல் கிடைக்குது, போன வாகனம் ஆபத்துக்கு உண்டாயிருச்சு, விபத்தாயிருச்சுன்னு சொல்லி. இவர் நினைக்கலாம் தொழுகை கஷ்டம் நினைச்சு, ஆனா இந்த கஷ்டம் நினைச்சு இந்த தொழுகை இவர் உயிரையே பாதுகாத்துருச்சு.